இப்ப அநேகம் பேருக்கு என்ன பிரச்சனைனா, பாஸ்டர் சர்ச்சுக்குள்ள வரும்பொழுது எங்களுக்கு நல்லா இருக்குது, வசனத்தை கேட்கும் போது நல்லா இருக்கு, ஆனா சர்ச்சை விட்டு வெளியே போன அடுத்த நிமிஷமே எல்லாம் மாறி போயிருது, எல்லாம் மறந்து போயிருது, பழைய வாழ்க்கைக்குள்ள போயிடுறோம். எப்படி பாஸ்டர் பரிசுத்தமா எங்களால வாழ முடியும்? இப்ப காலையில எந்திரிச்சதையும் செல்போனை பார்த்தா, காலையில எந்திரிச்சதையும் பேப்பரை திருப்புனா பலன் வராது. அல்லேலூயா. தேவ சமூகத்துல அப்பா எனக்கு இரக்கம் செய்யுங்க, நான் பரிசுத்தமா வாழணும், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தேவ பலத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஒரு சக்கரை வியாதிக்காரனுக்கு டீயை பார்த்து குடிக்கும் போது அவனுக்குள்ள உணர்வு வரும், எனக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு. எப்பெல்லாம் இனிப்பை பார்க்கறானோ அப்பெல்லாம் அவனுக்கு நினைப்பு வரும், எனக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு. அதை போல ஒரு கிறிஸ்தவனுக்கு என்ன இருக்கணும்? எப்பெல்லாம் பாவத்தை பார்க்கறானோ அப்ப ஒரு உணர்வு வரும், நான் கிறிஸ்தவன், நான் இந்த பாவத்துக்கு போகக்கூடாது, நான் இந்த தீமைக்கு போகக்கூடாது, நான் இந்த ஈனமான காரியங்களுக்கு போகக்கூடாது என்ற உணர்வு வரணும். அவன் தான் ஐயா கிறிஸ்தவன், அவன் தான் உணர்வு உள்ளவன். ஒரு நாளும் காலைல எழுந்தோன்னு என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த நாள்ல நான் பரிசுத்தமா வாழணும், இந்த நாள்ல உமக்கு பிரியமா நடக்கணும், என் பேச்சு உமக்கு பிரியமா இருக்கணும், என் பார்வை உமக்கு பிரியமா இருக்கணும், என் செயல்கள் உமக்கு பிரியமா இருக்கணும், என் ஆக்டிவிட்டிஸ் உமக்கு பிரியமா இருக்கணும். ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்பா, சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் பத்தொன்பது கடைசி ரெண்டு வசனத்துல, ஆண்டவரே துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். துணிகரமான காரியங்களுக்குள்ள நான் போகக்கூடாது, அவைகள் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது, எனக்கு பெலன் தாருமையா. யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
செய்யாதிருந்தார். அல்லேலூயா. என்ன மனம் திரும்புதல்? அந்த நினிவே பட்டணத்து மக்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து, திருந்துறேன் திருந்துறேன் திருந்துறேன்னு வாயில சொல்லிட்டு இருந்தா பத்தாது. என்னங்க திருந்துறேன், இன்னைக்கு திருந்திடுவேன், நாளைக்கு திருந்திடுவேன், நாளை நாளைக்கு திருந்திடுவேன்னா அவன் திருந்தவே மாட்டான். திருந்துறவன் என்ன செய்யணும்? ஒரே நாள்ல திருந்தணும். ஆமென். குடிய விடுறேன் விடுறேன் விடுறேன்னு சொன்னா விட மாட்டான். என்னைக்கு அதை குடிக்கிறத நிறுத்துறான்னு அன்னைக்குதான் அவன் திருந்துறான்னு அர்த்தம். அப்ப இங்க என்ன படிக்கிறோம்? அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நாம் திரும்புகிறதை பார்த்து அந்த திரும்புகிறதுல கிரியைகள் இருக்கணும். அல்லேலூயா. புரியுதுங்களா? அப்பப்ப கிரியை என்ன செய்யணும்? இந்த பழைய கிரியைகள் தலை தூக்கிடக்கூடாது. பழைய கருப்பன் கருப்பனா மாறிடக்கூடாது. ஆண்டவர் கருப்பனா இருக்கிறவனை வெள்ளையனா மாத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. புதிதாக மாறினால் என்ன செய்யக்கூடாது? திரும்ப பழசுக்குள்ள போகக்கூடாது. அல்லேலூயா, ஆமென். புரியுதா உங்களுக்கு? அப்ப தேவ பிள்ளை இங்க பார்க்கிறோம், அவர்கள் கிரியைகளை பார்த்து. அப்ப ஆண்டவர் என்ன செய்யணும்? நம்முடைய கிரியைகளை பார்க்கணும், நம்முடைய செயல்களை பார்க்கணும், நம்முடைய நடக்கைகளை பார்க்கணும், நம்முடைய ஜீவியத்தை பார்க்கணும். ஒரு மாற்றம் இருக்கணும், ஒரு டிரான்சிட் இருக்கணும். பழைய வாழ்க்கையிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள வந்தா இந்த வாழ்க்கையில் என்ன செய்யணும்? நம்ம வாழணும். அதுதான் முக்கியம். அதை பார்த்து தான் தேவன் என்ன செய்வாரு? நம் மீது இரக்கம் பாராட்டுவார், நமக்கு மனம் இறங்குவார். இன்னைக்கு ஒண்ணுமே வேலையே செய்யறது இல்ல, கேட்கறதோட சரி சரி சரிங்கிறது, அப்புறம் இந்த அந்த பக்கம் போனதையும் மறந்து போயிருது. இப்ப அநேகம் பேருக்கு என்ன பிரச்சனைனா, பாஸ்டர் சர்ச்சுக்குள்ள வரும்பொழுது எங்களுக்கு நல்லா இருக்குது, வசனத்தை கேட்கும் போது நல்லா இருக்கு, ஆனா சர்ச்சை விட்டு வெளியே போன அடுத்த நிமிஷமே எல்லாம் மாறி போயிருது, எல்லாம் மறந்து போயிருது, பழைய வாழ்க்கைக்குள்ள போயிடுறோம். எப்படி பாஸ்டர் எங்களால வாழ முடியும்? பரிசுத்தமா வாழ முடியும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு நாளும் காலைல எழுந்தோன்னு என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த நாள்ல நான் பரிசுத்தமா வாழணும், இந்த நாள்ல உமக்கு பிரியமா நடக்கணும், என் பேச்சு உமக்கு பிரியமா இருக்கணும், என் பார்வை உமக்கு பிரியமா இருக்கணும், என் செயல்கள் உமக்கு பிரியமா இருக்கணும், என் ஆக்டிவிட்டிஸ் உமக்கு பிரியமா இருக்கணும். ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்பா, சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் பத்தொன்பது கடைசி ரெண்டு வசனத்துல, ஆண்டவரே துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். துணிகரமான காரியங்களுக்குள்ள நான் போகக்கூடாது, அவைகள் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது, எனக்கு பெலன் தாருமையா. இப்ப காலையில எந்திரிச்சதையும் செல்போனை பார்த்தா, காலையில எந்திரிச்சதையும் பேப்பரை திருப்புனா பெலன் வராது. அல்லேலூயா. தேவ சமூகத்துல அப்பா எனக்கு இரக்கம் செய்யுங்க, நான் பரிசுத்தமா வாழணும், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தேவ பலத்தை ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப எப்படி அந்த பிரசன்னத்துல வாழ்றது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு நாளை தொடங்குற அனுபவம் இருக்கணும். ஆமென். நம்ம என்ன வேலைகள் செய்தாலும் நம்ம இருதயத்துல அந்த ஆண்டவரை துதிக்கிற எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும். நம்முடைய சிந்தையில ஆண்டவரை துதிக்கிற எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் என்ற உணர்வு நமக்குள் இருந்து கொண்டே இருக்கணும். ஆமென். ஒரு சக்கரை வியாதிக்காரனுக்கு டீயை பார்த்து குடிக்கும் போது அவனுக்குள்ள உணர்வு வரும், எனக்கு சக்கரை வியாதி இருக்குன்ட்டு, இல்லையா? விருந்துல போய் உட்கார்ந்து அவன் பாயாசத்தை ஊத்தும் போது அவனுக்குள்ள என்ன வரும்? எனக்கு சக்கரை இருக்குன்ட்டு. வருமா வராதா? வரும் இல்ல. எப்பெல்லாம் இனிப்பை பார்க்கறானோ அப்பெல்லாம் அவனுக்கு நினைப்பு வரும், எனக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு. அதை போல ஒரு கிறிஸ்தவனுக்கு என்ன இருக்கணும்? எப்பெல்லாம் பாவத்தை பார்க்கறானோ அப்ப ஒரு உணர்வு வரும், நான் கிறிஸ்தவன், நான் இந்த பாவத்துக்கு போகக்கூடாது, நான் இந்த தீமைக்கு போகக்கூடாது, நான் இந்த ஈனமான காரியங்களுக்கு போகக்கூடாது என்ற உணர்வு வரணும். அவன் தான் ஐயா கிறிஸ்தவன், அவன் தான் உணர்வு உள்ளவன். அல்லேலூயா. உணர்வே இல்லைன்னா அவன் எப்படிப்பட்டவன்? பன்னி வாழ்க்கை வாழ்றவன். பன்னி. இந்த பன்றி என்ன பண்ணும்?
சொல்லுங்க. எத்தனை கழுவி குளிப்பாட்டி வச்சாலும் அது சேத்துக்கு தான் போகும். திருந்தாத வாழ்க்கை, மாற்றம் இல்லாத. அப்ப ஆண்டவர் பார்த்தாருன்னா அவனை பார்த்து நினைப்பார், இவன் பன்னி, இவன் நாய். நாய் என்ன செய்யும்? கக்குனதை திரும்ப தின்னு, வேண்டாம்னு விட்டதை போய் திரும்ப திங்கும், அது நாய். கழுவப்பட்ட பன்னி எங்க போகும்? சேத்துக்கு போகும். ஆக அதனால பைபிள் உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு, பன்றி சேத்துக்கு திரும்புவது போல, நாய் தான் கக்கினதை தின்ன திரும்புவது போல. அப்ப ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை, அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளை, கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுகிற தேவ பிள்ளை, வசனத்துக்காக வாழுகிற தேவ பிள்ளை, நீ பழைய பாவத்துக்குள்ள போனீன்னா நீ யாரு? பன்னின்னு அர்த்தம். பன்னிக்கு மதிப்பு இருக்குமா? பன்னியை கூப்பிட்டு நடுவுட்டு உட்கார வைப்பாங்களா? சொல்லுங்க. நாயை கொண்டு போய் பெட்ல படுக்க வைப்பாங்களா? அப்படி படுக்க வச்சா அவனுக்கு நெட்டு லூசுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அப்போ அவர்கள் கிரியைகளை தேவன் பார்த்தார். பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள், பொல்லாத காரியங்களை விட்டு திரும்பினார்கள் என்பதை தேவன் பார்த்தார். அப்படி என்ன பொல்லாத வழிகள் செஞ்சாங்க? யோனாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை படிங்க.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேவுக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி,
நினிவேவுக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டி இருக்கிறது என்றார்.
அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார்.
ஆண்டவர் யோனாவை பார்த்து சொல்றாரு, டேய் யோனா இங்க வா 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 கூப்பிட்டாரு. அவன் வந்தோன்னு சொன்னாரு, நீ எங்க போற? Go to the city of Nineveh, நினிவேவுக்கு போ. ஏன்னா அந்த ஜனங்களுடைய அக்கிரமம், பாவத்தின் மிகுதி அக்கிரமம், சரிங்களா? கிரமத்துக்கு ஆப்போசிட் அக்கிரமம். கிரமம் நல்லது, அக்கிரமம் ஒழுங்கீனம். அப்ப இந்த ஜனங்களுடைய ஒழுங்கீனம் என் சன்னிதானத்திலே வந்து எட்டி இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, the corruption of the people of Nineveh has reached my presence. அப்ப நல்ல செயல்களும் பரலோகத்துக்கு போகும், கெட்ட செயல்களும் ஆண்டவர் சமூகத்துக்கு போகும். நல்ல செயல்களை செஞ்சு அதுக்குரிய ஆசீர்வாதம் வரும், கெட்ட செயல்களை செஞ்சு அதுக்குரிய தண்டனைகள் வரும். அல்லேலூயா. அவர் சொல்ல, நினிவேவினுடைய அக்கிரமம் என் சன்னிதானத்துல வந்து எட்டி இருக்கிறது, ஆகவே நான் நினிவேயை கவிழ்த்து போட போகிறேன், நினிவேவை அழிக்க போறேன். அதனால அழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங், அழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிப்பு இந்த போய் சொல்லுன்றார். நினிவே என்பது என்ன? அசீரியாவுடைய தலைநகர் தான் நினிவே. அது ஒரு பெரிய பட்டணம். ஒரு நாட்டினுடைய தலைநகர் என்று சொல்லும் பொழுது பல மக்கள் வருவாங்க போவாங்க. அப்ப இந்த நினிவே பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம்? அக்கிரமத்தினால் நிறைந்திருக்கிற ஒரு பட்டணம். இந்த ஜனங்களுடைய அக்கிரமம் என் சன்னிதானத்துல வந்து எட்டினது, ஆகவே நான் அவர்களை அழிக்க போகிறேன், நீ போய் சொல்லு. இதே மாதிரிதான் ஆதியில ஒரு பட்டணத்தினுடைய அக்கிரமம் தேவ சமூகத்துல போய் எட்டினது. எந்த பட்டணம்? சோதோம் கொமோரா. அங்க எப்படி எல்லா சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாரும் அக்கிரமம் பண்றவன். எப்படிப்பட்ட அக்கிரமம்? ஆணோட ஆண், பெண்ணோட பெண், குடி, சிற்றின்பங்கள், களியாட்டுக்கள், இதான் இன்னைக்கு உலகத்துல பெருகிட்டு இருக்கு. இந்த நாட்கள்ல பிசாசு இச்சையின் ஆவிகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறான்.
எங்க பார்த்தாலும் இச்சை நிறைந்த காரியங்கள், கண்களின் இச்சை, இச்சைகளினால் அநேகர் விழுந்து போகிறதை பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளையே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த நாட்கள்ல சோதோம் கொமோரா பட்டணத்துல தேவ மனுஷர்கள் போயிருந்த பொழுது அதை பார்த்த அந்த ஊரார் எல்லாரும் சின்னவனிலிருந்து பெரியவன் வரைக்கும் எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க, உன் இடத்திற்கு வந்திருக்கிற மனுஷரை வெளியே அனுப்பு, நாங்கள் அவர்களை அறியட்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப லோத்து சொல்றாரு, ஏன் இப்படி பண்றீங்க? என் வீட்டுல புருஷனை அறியாத வாலிப பிள்ளை கன்னி பெண்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவர்களை நான் வெளியே அனுப்புறேன், அவங்களுக்கு என்ன வேணா பண்ணுங்க, என் இடத்துல வந்திருக்கிற தேவ மனுஷர்களுக்கு ஒண்ணும் செய்யக்கூடாது. அவங்க என்ன செய்யறாங்க, போராடுகிறார்கள். இல்ல முடியாது, அவர்களை எங்க இடத்துக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி மிகுந்த பாவம். ஆகவே ஆண்டவர் பார்த்தாரு, நீதிமானாகிய லோத்தை என்ன செஞ்ச கையை பிடிச்சு தர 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 வெளியே இழுத்து கொண்டு போய் விட்டு அவனை பார்த்து ஜீவன் தப்ப ஓடிப்போ அப்படின்னாரு. பின்னிட்டு திரும்பாத ஓடிப்போ அப்படின்னாரு. அவன் ஓடுன அடுத்த செகண்ட் என்னாச்சுங்க, ஆண்டவர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியும் அனுப்புனாரு. சோதோம் கொமோரா பற்றி எரிந்தது. எவன்லாம் அக்கிரமம் பண்ணானோ அவன்லாம் என்ன செஞ்சான், செத்து போனான், மடிந்து போனான். சாபம். ஐயோ எல்லாம் எரியுதேன்னு நினைச்சு லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தா அவளும் போய் சேரல. என்ன உப்பு தூணா மாறிட்டா. ஒருவேளை மூட்டையில வர உப்பா இருந்தா கூட என்ன செய்வாங்க, குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க. உப்பு தூண் அது என்னாச்சு, ஒரு சாபத்தின் சின்னமாய் போய்விட்டது.